உழைக்கும் வர்க்கத்தின் இந்த காலகட்ட தேவையை நிறைவேற்ற களமிறங்குவோம். COITUவின் இரண்டாவது அகில இந்திய மாநாட்டை வெற்றிகரமானதாக்குவோம். மக்கள் ஒருங்கிணைந்து அவர்களது வசதிகளுக்காக பல்வேறு அமைப்புகளை ஏற்படுத்துகின்றனர். அவை மனமகிழ் மன்றங்கள் போன்றவை. அத்துடன் சமீப காலங்களில் ரசிகர் மன்றங்கள் போன்றவைகளும் கூடுதல் எண்ணிக்கையில் அமைக்கப்படுகின்றன. அந்த அமைப்புகள் சிலர் அல்லது பலரது முயற்சிகளின் அடிப்படையிலேயே ஒருங்கிணைக்கப்படுகின்றன. சமீப காலங்களில் சாதிய அடிப்படையிலும் அமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன. அவை குறித்து இங்கு அதிகம் பேசாமல் இருப்பதே நல்லது. ஏனெனில் அவை மக்களை சாதிகளின் அடிப்படையில் கூறு போடும் மோசமான பணியினை ஆற்றுபவை. தொழிலாளரை அணிதிரட்டும் தொழிற்சங்க அமைப்புகள் இந்த அமைப்புகள் அனைத்திலிருந்தும் முற்றிலும் வேறுபட்டவை. தொழிற்சங்க அமைப்புகள் வரலாற்று ரீதியாக தோன்றி வளர்ந்து சமூகத்தின் அனைத்து அவலங்களையும் நீக்கக்கூடிய சமூக மாற்ற சக்திகளுக்கு ஆக்கப்பூர்வமாக உதவி புரிந்து அவற்றின் அடித்தளமாக அமைந்தவை. கூட்டுவாதத்தின் நாற்றாங்கால். இந்த சமூகத்தில் மனிதர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமை மானசீகமாகவே எதனால் துண்டாடப்படுகிறது என்றால் அது இந்த அமைப்பு முறை உருவாக்கி இருக்கக்கூடிய தனிநபர் வாதத்தால் தான். நானே ராஜா, நானே மந்திரி, என்னை காட்டிலும் பெரியவன் எவனும் இல்லை என்ற எண்ணத்தை தனிநபர் வாதம் விதைக்கும். அந்த எண்ணத்தை வளர்க்கும் தனிநபர் வாதத்திற்கு நேரெதிரான கூட்டுவாதத்தின் நாற்றாங்கால் தொழிற்சங்க இயக்கமாகும். அதன் அடிப்படை ஒவ்வொருவரும் அனைவருக்குமானவர்களாக இருப்பது, அதேபோல் அனைவரும் ஒவ்வொரு மாணவர்களாக இருப்பது என்பதாகும். அடிப்படை சமூக மாற்றம் ஏற்பட்டு அதன் பின் ஏற்றத்தாழ்வற்ற சமூக அமைப்பு உருவாகும் வேளையில் அத்தகைய நாற்றாங்காலில் வளர்ந்த பயிராக விளங்கப் போகும் கூட்டுவாத கலாச்சாரம்தான் ஒட்டுமொத்த சமூகத்தின் கலாச்சாரமாகவே விளங்கும். தியாக நெருப்பில் புடம் போடப்பட்ட பசும்பொன். தொழிற்சங்கம் நல்லெண்ணம் கொண்ட ஒரு சிலரின் முயற்சியால் உருவானதல்ல. முதலாளித்துவ சுரண்டல் நுகத்தடியில் ஆழ்ந்தும் வீழ்ந்தும் கிடந்த உழைக்கும் மக்கள் அவர்கள் ஆட்பட்டிருந்த கூலி அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக பல்வேறு வழிமுறைகளை கையாண்டு ஒவ்வொரு வழிமுறையை கடைபிடித்த போதும் முதலாளிகளின் அடிவருடி அரசுகளிடமிருந்து வந்த பலத்த எதிர்ப்புகளையும் தாக்குதல்களையும் எதிர்கொண்டு பல்வேறு உயிர்களை இழந்து ரத்தம் சிந்தி உருவானவை. அதன்பின் முதலாளி வர்க்கம் தொழிலாளி வர்க்கத்தை ஒடுக்குவதற்காக திட்டங்கள் தீட்ட மற்றும் ஏமாந்த நிலையில் தொழிலாளர்கள் இருந்தால் அவர்களை பயன்படுத்தி தங்களது காரியங்களை சாதித்துக் கொள்ள ஏற்படுத்தி கொண்ட முதலாளிகளுடைய அமைப்புகளை பார்த்து தெரிந்து கொண்டு தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களை உருவாக்கினர்.
முதலில் துறை ரீதியாக தோன்றிய தொழிலாளர் அமைப்புகள் பின்னர் தொழிற்சாலை ரீதியாக மாறி அதன் பின் வட்டார தேச அளவிலானவைகளாக தொழிற்சங்கங்கள் உருவாகின. இந்த போக்கில் எத்தனை எத்தனையோ பழிவாங்குதல்கள், வேலை இழப்புகள், பொய் வழக்குகள், தடியடி, முதலாளிகள் ஏவிவிடும் குண்டர்களால் கட்டவிழ்த்து விடப்படும் தாக்குதல்கள், துப்பாக்கிச் சூடுகள், உயிரிழப்புகள் ஏற்பட்டன. அத்தகைய சூழ்நிலையில் பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆளாகி நெருப்பில் புடம் போடப்பட்டு பசும் பொன்னாக வெளிவந்த அமைப்புதான் தொழிற்சங்க அமைப்பு. உண்மையில் வர்க்க அடிப்படையில் இல்லாமல் தொழிற்சங்கங்கள் உருவாக்கப்படவே முடியாது. அவ்வாறு உருவாகாத தொழிற்சங்கங்கள் அடிப்படையில் தொழிலாளி வர்க்க கலாச்சாரத்தை கொண்ட தொழிற்சங்கங்களாக இருக்காது. ஆனால் யதார்த்தத்தில் இந்த அடிப்படையில் இல்லாமல் பல தொழிற்சங்கங்களும் இருக்கவே செய்கின்றன. பல தொழிற்சங்கங்கள் சாதிகளின் பெயர்களால் மதத்தின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் உருவாக்கவும் படுகின்றன. அந்த தொழிற்சங்கங்கள் பல தன்னலன் நோக்கம் கொண்டவர்கள் சரியான தொழிற்சங்க நடவடிக்கைகளை முடக்குவதற்காக முதலாளிகளின் தூண்டுதலின் பேரில் உருவாக்கப்படுபவை மற்றும் பல்வேறு வகையிலான சம்பாத்தியத்திற்கு வழிவகுக்கும் நெம்புகோள்களாக ஆளும் வர்க்க கட்சிகளுக்கு பயன்படக்கூடியவை. உண்மையில் உழைக்கும் வர்க்க விடுதலை என்ற எண்ணத்தை கொண்டிராத எவருக்கும் தொழிற்சங்கம் உருவாக்கும் அல்லது அதற்கு தலைமை ஏற்கும் தகுதியும் இருக்காது, அருகதையும் இருக்காது. சட்டங்களை அடிப்படையாக கொண்ட சங்கங்கள். இடதுசாரி மற்றும் கம்யூனிஸ்ட் என்ற முத்திரை கொண்டவர்களால் அமைக்கப்பட்ட தொழிற்சங்கங்கள் பலவும் தற்போது சீரழிந்த நிலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கான காரணம் அந்த தொழிற்சங்கங்களுக்கு வழிகாட்டக்கூடியவையாக இருந்த அரசியல் கம்யூனிசம் என்ற பெயரை கொண்டதாக இருந்தாலும் அது நடைமுறையில் வர்க்க சமரசத்தை பேணக்கூடிய அரசியலாக இருந்ததே. அவற்றிற்கு வழிகாட்டக்கூடிய கட்சிகள் முழுக்க முழுக்க நாடாளுமன்ற வாதத்தை கடைபிடித்த கட்சிகளாகவும் இருக்கும் சூழ்நிலையில் அந்த தொழிற்சங்கங்கள் சட்டப்பூர்வ அடிப்படையை மட்டும் கொண்டு செயல்படக்கூடியவையாக ஆகிவிட்டன. இந்த பின்னணியில் நமது நாட்டில் இடதுசாரி மற்றும் கம்யூனிஸ்ட் என்று கூறப்படுபவர்களால் நடத்தப்படக்கூடிய தொழிற்சங்கங்கள் உற்பத்தி துறையில் அறவே இல்லை என்ற நிலை உலகமய பின்னணியில் உருவாகிவிட்டது. மேலும் அரசு துறையிலும் பொதுத்துறையிலும் மட்டும் நிலை கொண்டிருந்த தொழிற்சங்கங்கள் தற்போது ஆளும் கட்சியின் தாளத்திற்கு நடனமாடும் தொழிற்சங்கங்களாக ஆகிவிட்டன. சட்டப்பூர்வ அடிப்படையில் தொழிற்சங்கங்களை நடத்துவதற்கு ஏதுவானவைகளாக இருந்த சட்டங்கள் உலகமயம் தோன்றிய பின்னணியில் வழக்கொழிந்து விட்டன. உலகமயத்தின் விளைவாக தாராளவாதமும் தனியார் மயமும் தலை தூக்கிய சூழ்நிலையில் தொழிலாளி வர்க்கத்தை நிலைகுலைய வைக்கும் தன்மை வாய்ந்த தாக்குதல்கள் தொடங்கின. அவற்றின் விளைவாக தொழிலாளரின் பணி நிரந்தரம் பறிபோனது.
தொழிலாளர்கள் ஓய்வு கால பலன்களை கூட பெற முடியாத சூழ்நிலை உருவானது. அந்த நிலையில் வாயடைத்து போய் உற்பத்தி துறையை விட்டு வெகு தூரம் ஒதுங்கி அரசு துறையிலும் பொதுத்துறையிலும் அந்த துறைகளில் அரசே மாதிரி முதலாளிகளாக இருப்பதால் அங்கு சட்ட விதிகளை மீறிய ஒடுக்குமுறை எதுவும் வராது என்ற எண்ணத்தில் இடதுசாரி மற்றும் கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் தஞ்சம் புகுந்தன. பின் கதவுகள் திறந்து வைக்கப்பட்டதன் பின்னணி. தற்போது உலகமய பின்னணியில் இடதுசாரி மற்றும் கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடியவை உட்பட அனைத்து தொழிற்சங்கங்களும் பெயர் பலகை தொழிற்சங்கங்கள் ஆகிவிட்டன. அரசு துறையிலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியுடன் அணி சேர்ந்தவையாக அந்த சங்கங்களுக்கு வழிகாட்டும் கட்சிகள் இருப்பதால் அரசு துறை தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை கூட கேட்க திராணியற்றவைகளாக அந்த அமைப்புகள் ஆகிவிட்டன. தொழிலாளருக்கு அவர்களது பிரச்சனைகளுக்கான காரணங்களை விளக்கி அவற்றின் தீர்விற்காக அவர்களை களமிறக்குபவர்களாக இருப்பதற்கு பதிலாக தொழிலாளர்கள் அவர்களது பிரச்சனைகளை உணர்ந்து அவர்களாகவே களமிறங்க தயாரானாலும் அவர்களை முடக்குபவர்களாக அந்த அமைப்புகளின் தலைவர்கள் ஒடுங்கிவிட்டனர். இந்த பின்னணியில்தான் தொழிற்சங்கங்களுக்கான பின் கதவுகள் எவ்வாறு திறந்து வைக்கப்பட்டன என்றவாறு முதலாளித்துவ சிந்தனையாளர்களின் சோரம் போகும் எழுத்துக்களை சுமந்த முதலாளித்துவ ஊதுகுழல் ஊடகங்கள் கொக்கரித்தன. கால அவகாசத்திற்கு பயன்படும் பேச்சுவார்த்தை. இத்தகைய தொழிற்சங்கங்களின் வீழ்ச்சிக்கு அடிப்படையானதாக இருக்கும் மற்றொரு காரணம் இந்த தொழிற்சங்கங்களின் சங்கம் நடத்தும் முறையே பேச்சுவார்த்தைகளின் மூலமே என்பதாகிவிட்டதாகும். பேச்சுவார்த்தைகள் வீறு கொண்ட தொழிலாளர் போராட்டங்களின் பின்னணியில் நடைபெறாத சமயங்களில் நிர்வாகத்திற்கு அந்த தருணத்தில் தேவைப்படும் கால அவகாசத்தை கொடுக்கும் வேலையை செய்பவையாகத்தான் இருக்கும். நிர்வாகத்திற்கு வழங்கப்படும் கால அவகாசம் உழைக்கும் மக்களை ஒடுக்குவதற்கான சக்திகளை ஒருங்கு திரட்டுவதற்கும் அவற்றை தயார் செய்வதற்குமே நிர்வாகத்தால் பயன்படுத்தப்படும். ஏனெனில் ஒன்றின் அழிவில்தான் மற்றொன்றின் வாழ்க்கை இருக்கிறது என்ற தன்மை வாய்ந்த பகைமை முரண்பாடு முதலாளி தொழிலாளி என்ற இரு தரப்பினருக்கும் இடையில் நிலவும் சூழ்நிலையில் நல்லெண்ணத்தோடு தொழிலாளர் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக முதலாளித்துவ நிர்வாகம் அதற்கு கிட்டும் கால அவகாசத்தை ஒருபோதும் பயன்படுத்தாது. சோசலிச முகாமின் வீழ்ச்சியும் உலகமயத்தின் உதயமும். இத்தகைய சூழ்நிலைக்கு உழைக்கும் வர்க்கத்தை கொண்டு வந்து நிறுத்திய உலகமயம் எந்த பின்னணியில் தோன்றியது என்று பார்த்தால் அது சோசலிசம் இந்த பூ உலகில் இல்லாததாகிவிட்ட நிலையில், அதாவது சோவியத் யூனியனிலும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலும் மகத்தான மக்கள் சீனத்திலும் அது வீழ்த்தப்பட்ட நிலையில் உருவானது. சோசலிசம் வீழ்ந்ததால் உலக அளவில் உழைக்கும் வர்க்கத்திற்கு தாய் வீடு இல்லை, பாசறையும் இல்லை, நிலைக்கலனும் இல்லை என்ற சூழ்நிலை ஏற்பட்ட போது அது உலக ஏகாதிபத்தியம் மற்றும் முதலாளித்துவ சக்திகளை துணிவுறச் செய்து இந்த முதலாளித்துவம் உலகமயத்தை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்தது என்பதை வரலாற்றின் போக்குகளை ஊன்றி கவனித்தால் இது எத்தனை தெள்ளத் தெளிவான உண்மை என்பதை உணர முடியும்.
இந்த நிலை ஒரு முக்கியமான விஷயத்தை உழைக்கும் வர்க்கத்திற்கு உணர்த்தியது. அத்தியாவசியமாகிவிட்ட உழைக்கும் வர்க்க அரசியலின் வழிகாட்டுதல். அதாவது சோசலிச முகாமும் சோசலிசமும் இருந்தபோது தொழிலாளி வர்க்கத்தை அடிப்படையில் பாதிப்படையச் செய்து அவர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் தாக்குதல்கள் இன்று நிலவுவது போல் வேலைக்கு எடு, கசக்கி பிழி, தூக்கி எறி என்ற தன்மை வாய்ந்தவையாக, அதாவது எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் வேலை பார்க்க வேண்டும், இத்தனை வயது வரைதான் தொழிலாளர்கள் வேலையில் வைத்திருக்கப்படுவர், இத்தனை மாதம்தான் அவர்களுக்கான வேலை நிச்சயமானதாக இருக்கும் என்பது போல் முதலாளி வர்க்கமும் அதன் அடிவருடி ஆட்சியாளர்களும் நிபந்தனைகள் வைக்கும் அளவிற்கு செல்லவில்லை. ஏகாதிபத்திய சக்திகளுக்கும் முதலாளித்துவ அரசுகளுக்கும் அத்தகைய தெம்பும் துணிவும் இருக்கவில்லை. ஆனால் சோசலிசமும் சோசலிச முகாமும் இல்லாத நிலையில் அத்தகைய சுரண்டலை கொண்டு வருவது முதலாளித்துவ வர்க்கத்திற்கு எளிதில் சாத்தியமானது. இது எப்படி ஏற்பட்டது என்பதை யோசித்தால் தொழிற்சங்கங்களுக்கு அரசியல் வழிகாட்டுதல்கள் வேண்டும், அதுவும் உழைக்கும் வர்க்க அரசியலால் அது வழிகாட்டப்பட வேண்டும் என்ற அடிப்படை உண்மையை நாம் உணர முடியும். ஒன்று சேர்ப்பது மட்டும் போதாது, போராடுவதும் அவசியம். தொழிற்சங்கத்தை தவிர பிற அணிதிரண்ட அமைப்புகளின் எண்ணமும் நோக்கமும் ஒரு துறையில் அல்லது ஒரு பகுதியில் அல்லது ஒரு விதத்தில் ஒத்த மனநிலை கொண்டவர்கள் அனைவரையும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஒன்று சேர்ப்பதை மட்டும் அதன் நோக்கமாக கொண்டதாக இருக்கும். அதே சமயத்தில் வர்க்க அமைப்பான தொழிற்சங்கங்களை பொறுத்தவரையில் அவை அவற்றிற்கு எதிராக இருக்கக்கூடிய நிர்வாகம், அதன் அடிவருடி அரசு, இவற்றிற்கு பின்புலமாக இருக்கும் ஆளும் வர்க்கம், இவற்றிற்கு எதிராக போராடுவதற்கும் இயக்கம் கட்டுவதற்கும் அந்த இயக்கங்களை கட்டும் வேளையில் நமது நேச சக்திகள் யார், நமது இயக்கம் நடக்கும் நிலையில் யாரெல்லாம் நமக்கு எதிராக உள்ள நிர்வாகத்திற்கு ஆதரவாக வருவார்கள், நமது பலம் என்ன, பலவீனம் என்ன, நமது எதிரிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன, நாம் நமது நமது கோரிக்கைகளை வெல்வதற்கு தேவையான இயக்க நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஏற்ற விதத்தில் எதிரிகள் பலவீனமாக இருக்கும் தருணம் எது போன்றவற்றை பார்ப்பதையும் போராட்ட நடவடிக்கைகளை செவ்வனே செய்வதற்கு திட்டம் தீட்டுவதையும் செய்வதற்காக இருக்கக்கூடிய அமைப்புகளாகும். உழைக்கும் வர்க்க ஜனநாயகத்தின் அவசியமும் தேவையும். இத்தகைய அத்தியாவசிய செயல்பாடுகளையும் திட்டம் தீட்டுதலையும் முறையுடன் செய்ய வேண்டுமானால் அதற்கு நீண்ட நெடிய மனம் திறந்த விவாதங்கள், கலந்து கொள்ளும் அனைவருடைய எண்ணங்களையும் வெளிக்கொணர்ந்து அவற்றை முறைப்படுத்தும் விதத்தில் தொழிற்சங்கங்களில் உறுப்பினர்களாக உள்ள தொழிலாளர்களுக்கிடையே நடைபெறுவது அவசியம். அந்த விவாதங்கள் முழுக்க முழுக்க ஜனநாயக அடிப்படையில் நடைபெறக்கூடியவைகளாக இருக்க வேண்டும். ஜனநாயகம் என்றால் வெறும் தலைகளை எண்ணி தீர்மானங்களை முடிவு செய்யும் முதலாளித்துவ ஜனநாயகம் அல்ல. மாறாக உழைக்கும் வர்க்க கூட்டுவாத பின்னணியில் இருந்து வரும் ஒவ்வொரு விஷயத்திலும் உள்பொதிந்திருக்கும் உண்மையை அறிந்து உணர்ந்து அதன் செயல்பாட்டுத் தன்மையை வெளிக்கொணர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணப்போக்கை கொண்டு அதன் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கும் உழைக்கும் வர்க்க ஜனநாயகத்தின் கூறுகளை கொண்ட ஜனநாயகமாக அது இருக்க வேண்டும். உருக்கு போன்ற ஒற்றுமை, ஒற்றை இலக்கு. முதலாளித்துவ ஜனநாயகம் தங்களுக்கிடையே போட்டியையும் பூசலையும் அனைத்து சமயங்களிலும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் தன்மையை கொண்டதாகும். அதாவது ஒரு முதலாளித்துவ நிறுவனத்தின் சந்தையை மற்றொரு முதலாளித்துவ நிறுவனம் கைப்பற்ற நினைக்கும் போட்டிக்கு ஆட்பட்டு போகும் ஜனநாயகமாகும் அது. ஆனால் உழைக்கும் வர்க்க ஜனநாயகமோ இத்தகைய போட்டிகள், பூசல்கள் ஆகிய அனைத்தையும் தூக்கி எறிந்து உருக்கு போன்று ஒற்றுமையை கட்டி நாம் ஆழ்ந்திருக்கக்கூடிய இந்த கூலி அடிமைத்தனத்திலிருந்து எவ்வாறு விடுதலை அடைவது என்பதை தீர்மானிக்கும் ஒற்றை இலக்கை கொண்டதாகும். அதனால் ஒரு சரியான தொழிற்சங்கத்தில் நிலவ வேண்டிய தலைமை கண்ணோட்டம் பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்கும் சரியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டதாக இருக்கும். அதனால் சரியான தொழிற்சங்கங்களின் முன்னணி தலைவர்கள் உருவாகக்கூடியவர்களாக இருப்பார்களே தவிர மேலிருந்து திணிக்கப்படக்கூடியவர்களாக அல்லது குழு மனநிலை நிலவும் ஒரு அமைப்பில் அதிகம் பேரை கொண்ட குழுவின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் வந்தவர்களாகவோ இருக்க மாட்டார்கள். கம்யூனிச பாடசாலை. இந்த பின்னணியில் இந்திய மற்றும் தமிழக உழைக்கும் மக்கள் எண்ணிறந்த தாக்குதல்களை முதலாளி வர்க்கத்திடமிருந்தும் அதன் அடிவருடி அரசுகளிடமிருந்தும் எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் தொழிலாளருக்கென இருந்த தொழிற்சங்கங்கள் அனைத்தும் களத்தை காலி செய்து ஓடிப்போய்விட்ட இந்த தருணத்தில் தொழிலாளர் தரப்பில் கோல் கீப்பர் இல்லாத பந்தய மைதானத்தில் முதலாளி வர்க்கம் ஒன்றன் பின் ஒன்றாக தொழிலாளர்களுக்கு எதிரான தாக்குதல்களை கோல்களாக அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நிலையில் உரிய தலைமையும் வழிகாட்டுதலுமின்றி இந்திய மற்றும் தமிழக தொழிலாளி வர்க்கம் அவர்களின் பிரச்சனைகளில் இருந்தான தீர்வுகளை கொண்டு வரவல்ல ஒளி கீற்று எங்கிருந்தால் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். மேலே கூறிய தொழிலாளி வர்க்கத்தின் உன்னதமானதும் உயரியதுமானதுமான அம்சங்களை கொண்ட எங்களது Central Organisation of Indian Trade Union என்ற உழைக்கும் வர்க்க அரசியலால் வழிநடத்தப்படும் கம்யூனிச பாடசாலையாக விளங்கும் அமைப்பு இருக்கிறது என்று காட்டக்கூடிய அமைப்பாகவும், உழைக்கும் வர்க்கம் அனாதையாக ஆகிவிடவில்லை, அதை ஆதரித்து அரவணைத்து வழிநடத்தும் அமைப்பாக இந்த அமைப்பு உள்ளது என்று பறை அறிவிக்கும் பாசறையாகவும் COITU அமைப்பு உள்ளது. அந்த அமைப்பு அதன் வரலாற்று பணியினை செவ்வனே செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு முடிவுகளை எடுக்கவும் தீர்மானங்களை நிறைவேற்றவும் அதன் இரண்டாவது அகில இந்திய மாநாட்டை மதுரை நகரில் வரும் டிசம்பர் திங்கள் 19ஆம் நாள் நடத்த உள்ளது. கரத்தாலும் கருத்தாலும் பாடுபடும் இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்கு அதற்கு எதிராக வரும் தாக்குதல்களிலிருந்து தொழிலாளி வர்க்கத்தை காக்கும் கேடயமாகவும் ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக உரிய எதிர்த்தாக்குதல் தொடுக்கவல்ல ஆயுதமாகவும் அந்த அமைப்பினை ஆக்குவதற்காக நடைபெறும் வரலாற்றுப்பூர்வ அணிதிரள்வே இந்த மாநாடாகும். அதனை பேராதரவு தந்து, பேருதவி புரிந்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் தோழமையுடனும் புரட்சிகர உணர்வோடும் உரிமையோடும் உழைக்கும் வர்க்க அணிகளையும் ஜனநாயக மனநிலையும் சமூக அக்கறையும் கொண்டவரையும் கேட்டுக்கொள்கிறோம். Central Organisation of Indian Trade Unions, COITU. தொழிலாளி வர்க்க அரசியலை உயர்த்தி பிடிப்போம். வேலைக்கு எடு, கசக்கி பிழி, தூக்கி எறி என்ற வகையிலான சுரண்டலை முடிவுக்கு கொண்டு வருவோம். 18/12/2024 புதன்கிழமை காலை 11 மணி மதுரையில் ராஜா முத்தையா மன்றத்திலிருந்து அரசு சட்டக்கல்லூரி வழியாக சஷ்டி மகால் வரை நடக்கப் போகும் தொழிலாளி வர்க்க பேரணியை ஆதரிப்பீர். Central Organisation of Indian Trade Union, COITU, Communist Workers Party of India, CWPI. நன்றி.